ஓம் நம சிவாய. வணக்கம். திருவிளையாடல் 15. மேருவைச் செண்டால் அடித்த படலம். உக்கிரபாண்டியன் அகத்திய முனிவர் தனக்கு கூறிய சோமவார விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வந்தான். அதன் பயனாக காந்திமதியின் வயிற்றில் புத்திரன் தோன்றினான். வீரபாண்டியன் என்று பெயரிடப்பட்ட அவன் பல கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான். கிரகங்களின் நிலை மாற்றத்தால் மழை பொய்த்தது. ஒரு வருடம் வரை மழை பெய்யாது என்று ஜோதிடர்கள் கூற வருந்திய உக்கிரபாண்டியன் சோமசுந்தரரிடம் முறையிட்டான். அன்று இரவு கனவில் சித்தமூர்த்தியாக தோன்றிய இறைவன், பாண்டியனே, இப்போது மழை பெய்யாது. மேருமலையின் அருகில் உள்ள குகையில் செல்வம் உள்ளது. அதன் செருக்கு அடங்கும் வரையில் அதனை செண்டால் அடித்து பாறையை உடைத்து நீ வேண்டுமளவு பொன்னை வாரிக்கொண்டு உனது முத்திரையை அதன் மீது இட்டு வருவாயாக என்று திருவாய் மலர்ந்தார். மறுதினம் உக்கிரபாண்டியன் தனது நால்வகை சேனையுடன் கிழக்கு நோக்கி புறப்பட்டான். பல நாடுகளை கடந்து செல்லும்போது காசி நகரில் கங்கையில் நீராடி அருள்மிகு விஸ்வநாத பெருமானை வணங்கினான். பின் மேருமலையை அடைந்து அதனை வலம் வந்து தன் முன்னே வரும்படி அழைத்தான். மேருமலை காலம் தாழ்த்தியது. உடனே தனது செண்டினால், அதாவது அம்பினால் அடித்தான். மேருமலை 8 தோள்களும் 4 தலைகளும் ஒரு வெண்குடையும் கொண்ட உருவத்துடன் பாண்டியன் முன் வந்து நின்றது. அதனுடைய கால தாமதத்திற்கான காரணத்தை பாண்டியன் கேட்டான். அதற்கு மேருமலை, அடியேன் தினமும் இதே உருவத்துடன் இமயமலையில் உள்ள பெருமானையும் அம்மையையும் வணங்குவது வழக்கம். ஆனால் இன்று ஒரு பெண்ணின் மோகத்தால் அதை மறந்தேன். அதனாலேயே உங்களிடம் செண்டினால் அடியும் பட்டேன். அதுவே எனக்கு தண்டனை என்று கூறியது. பின் உக்கிரபாண்டியன் வந்த காரணத்தை மேருமலை வினவியது. அதற்கு உக்கிரபாண்டியன் தான் செல்வம் தேடி வந்ததாகவும் அதே காரணம் என்றும் கூறினான். அதற்கு மேருமலை, மாமரத்தின் அடியில் ஒரு குகை இருக்கிறது, அங்கே செல்வம் உள்ளது, சென்று எடுத்துக்கொள்ளும்படி கூறியது. உக்கிரபாண்டியன் அந்த பாறையை அகற்றி வேண்டிய அளவு பொன்னை எடுத்துக்கொண்டு பிறகு பாறையை மூடி அதன் மேல் தன் முத்திரையை பதித்தான். பின் தேரில் ஏறி பல நாடுகளை கடந்து மதுரையை அடைந்தான். நேரே மறை முழங்கும் திருக்கோவிலை அடைந்து அம்மையையும் அப்பனையும் வணங்கினான். பின் அப்பொன்னை கொண்டு குடிகளின் பசியை நீக்கினான். ஒரு வருடம் சென்றது, மழையும் பெய்தது. பின் தன் மகனான வீரபாண்டியனுக்கு முடிசூட்டிவிட்டு உக்கிரபாண்டியன் அரசுரிமையை துறந்தான். நன்றி.